திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் நண்பர்களே. எவ்வளவுதான் பக்தி செலுத்தினாலும் தன்னுள் உள்ள இறைவனை அறிய முடியவில்லை அப்படிங்கிறவங்க ஒரு விதம். இன்னொரு பக்கம் எந்த முயற்சியுமே செய்யலை, அதனால் நான் இறைவனை உணர முடியவில்லை அப்படிங்கிறவங்க ஒரு பக்கம். இறைவனை உணர்ந்து தேஜசுடன் திகழ்பவர்கள் ஒரு புறம். இப்படி பல விதமாக இருப்பதற்கான காரணம் அப்படிங்கிறது நமக்கு நாமே எடுக்க வேண்டிய முயற்சியை குறிப்பதாக எப்பொழுதுமே இருக்கும். இப்போ தங்கத்துகள் அப்படிங்கிறது நம்மளுக்கு நல்லா தெரியும். இப்போ சுரங்கங்களில் இருக்குது அப்படின்னா அந்த சுரங்கத்தில் இருக்கிறது தெரியாமல் நம்ம காலில் கூட போட்டு மிதிப்போம். அந்த இடத்துல சுரங்கம் இருக்குன்னே தெரியாமல். அப்போ அந்த தங்கத்தோட தன்மை மாறிடுமா? கிடையாது. ஆனால் அந்த தங்கத்துகளையெல்லாம் எடுத்து நெருப்பில் போட்டு உருக்கி அதை அச்சு வார்க்கும் பொழுது அதை நம்ம தலையில் தூக்கி வச்சுக்கிட்டு ரொம்ப பெருமையாக கொண்டாடக்கூடிய அளவுக்கான மதிப்பை பெறுகிறது. அதே போல தான் இந்த கறிக்கொட்டை அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி கறிக்கொட்டை பார்க்குறதுக்கு கரு கரு கருன்னு தன்னிலை அப்படியே மாறாமல் இருக்கும். ஆனால் ஒரு காலகட்டத்தில் அது நெருப்போடு சேருகிறது, நெருப்போடு இணைந்து விடுகிறது அப்படிங்கும்போது அப்படியே தக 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 தகன்னு தேஜஸோடு இருக்கும். அதோட ஒளியே பார்த்திங்க அப்படின்னா வித்தியாசமானதாக இருக்கும். இப்படித்தான் நம்மளுமே சாதாரண உலக சுகபோகங்களில் மாட்டிக்கொள்ளும் பொழுது இங்கே இருக்கக்கூடிய இன்பங்கள், நிலையற்ற இன்பங்களையெல்லாம் நிலையான இன்பங்களாக நினைத்து அதில் உழன்று கொண்டு இருக்கும் பொழுது நல்ல கறிக்கொட்டைக்கு ஒப்பானவர்களாகவே இருக்கின்றோம். பணம், காசு, பேரு, புகழ் இந்த மாதிரி கிடச்சிட்டா மனிதன் எதையோ சாதிச்சத மாதிரியான ஒரு எண்ணம் மனதுக்குள் தோன்றுகிறதல்லவா? அப்பொழுதுமே நாம் கறிக்கொட்டைகளாகவே இருந்து விடுகிறோம். தங்கத்துகள் போல, மண்ணில் கலந்திருக்க தங்கத்துகள் போலயே இருந்துடுறோம். எப்போ அது நெருப்போடு ஐக்கியமாகிறதோ, தங்கத்துகளாகட்டும் அல்லது இப்போ கறிக்கொட்டையாகட்டும், ரெண்டுமே அப்படித்தான். எப்போ அது நெருப்போட ஒன்றி விடுகிறதோ, ஐக்கியமாகிறதோ, அப்போ அது தனக்குள்ள பெருமையை உணர்ந்து கொள்கிறது. அதே போல் தேஜஸ், அந்த ஒரு உருவம் சொல்லுவாங்களே, தேஜஸ் வடிவமாக மாறுது. அப்படியே பார்ப்பதற்கே ஒரு ரம்யமான நிறமாக மாறுகிறது, ஒளிரக்கூடிய தன்மையை பெறுகிறது. அப்படித்தான் மனிதர்களுமே பார்த்திங்கன்னா தனக்குள்ள ஒளிந்திருக்கின்ற இறைவனை கண்டறியாமல் இருந்தால் நம் வாழ்க்கையே என்னமோ ஒரு கண்ணை கட்டிக்கிட்டு காட்டுக்குள்ளே போன மாதிரி, எதையோ சாதிச்சிட்ட மாதிரியான ஒரு போலியான பிம்பத்தை தான் நம்மால் ஏற்படுத்தி கொள்ள முடியுமே தவிர, உண்மையான இன்பம் அப்படிங்கிறத, நிலையான வீடு பேறு இன்பம் அப்படிங்கிறத நம்மளால் உணர்ந்து கொள்ளவே முடியாது.
அப்போ வரலும் எப்போ நம்ம இறைவனை உணர்ந்து கொள்ளாமல் இருக்கிறோமோ அது வரலும் உள்ளிருக்கின்ற சிவமானது சவம் போல தான் இருக்கும். நம்மளை பார்த்தா கறிக்கொட்டை மாதிரியே தான் இருக்கும். ஒன்றுமே பார்ப்பதற்கு ஒரு வித்தியாசமானதாகவோ தேஜஸோடையோ இருப்பதற்கு இல்லை. எப்போ சுய முயற்சியின் காரணமாக சுய முயற்சியின் காரணமாக நாம் இறைவனை தேட ஆரம்பிக்கின்றோமோ இறைவன் நமக்கு பல வழிகளை காட்டுகின்றார். அவ்வாறு பல வழிகளை காட்டும்போது நெருப்பு வயப்பட்ட போல் நம்முடன் அவர் இணையும் பொழுது நம்முள் இருப்பவர் வெளிப்படுகின்றார். அவ்வளோதான். நம்முடன் இணைவது என்றால் என்ன? நம்முள் இருப்பவர் வெளிப்படுகின்றார். அப்படிங்கும்போது ஜுவாலையாக, தீபமாக, இந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு தரிசனமானது கிடைக்கிறது அப்படின்னா நம்மளும் தேஜஸ் வடிவமாக மாறுவோம். ஒளிக்கின்ற சிவத்தை உணர்ந்து கொள்வோம். அது வரலும் சவமாக இருந்த நம்ம சிவத்தை அப்போ தான் உணர்ந்து கொண்டு சிவமாக மாறுவோம். அப்போ நமக்குள்ளே இருக்கிறவரை தேட வேண்டும். எப்போவுமே ஆசிரியரை பொறுத்தளவு பிள்ளையார் சொல்லி போட்டு அதுக்கு மேலே பாடத்தை எப்படி படிக்கணும் என்ன பண்ணணும்னு தான் சொல்லி தருவாங்க. அதற்கான பயிற்சிகளை முறையாக வீட்டில் மேற்கொள்கிறார்கள் குழந்தைகள். அப்படிங்கும் போது அவங்க கல்வியில் சிறந்து விளங்குவது போல ஞானாசிரியரும் அப்படித்தான். என்ன வழி என்பதை சூட்சமமாகவோ மறைமுகமாக சொல்கின்றார் என்றால் அதை உணர்ந்து கொண்டு அதன் பின்னர் அவர் காட்டிய வழியில் நாம் பயிற்சிகளை மேற்கொள்ளும் பொழுது, அதாவது தியானம் செய்யும் போது ஒரு நிலைப்பாடு மனதை கொண்டு வந்து அதில் சிவத்தை நிறுத்தும் பொழுது, இன்னும் பிராணாயாமம் போல யோக பயிற்சிகளை கற்றுக்கொள்ளும் பொழுது பல வழிகள் இருக்கின்றன. அதில் உங்கள் ஞானகுரு உங்களுக்கு என்ன எடுத்துரைத்தாரோ அதோட ஆழமான கருத்தை உணர்ந்து கொண்டு, ரொம்ப முக்கியமான விஷயம் அதுதான், அதோட ஆழமான கருத்து அவர் என்ன கூறினாரோ அதன்படியே எடுத்துக்கொண்டு அந்த பயிற்சிகளை முறையாக மேற்கொள்ளும் பொழுது கண்டிப்பாக உங்களுள் இருக்கின்ற சிவத்தை நீங்கள் உணர முடியும். அதன் வாயிலாக நீங்கள் ஜொலிக்க முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதை விடுத்துட்டு இப்போ நம்ம பார்க்கக்கூடிய, கேட்கக்கூடிய, ருசிக்கக்கூடிய, அனுபவிக்கக்கூடிய அனைத்து இன்பங்களுமே நிலையானதுன்னு நினச்சிங்கன்னா, சாப்பிட்ற சாப்பாடு ருசியாக இருக்குது அதுதான் எனக்கு சந்தோஷம்னு நினைக்கிற ஒருத்தர், கட்டுற வீடு பெருசாக இருக்கணும், பெரிய வீடாக கட்டினா நான் சந்தோஷப்படுவேன்னு நினைக்கிற ஒருத்தர், கோடி கோடியாக பணத்தை கொண்டு போய் அண்டர் கிரவுண்ட்லனாச்சும் சேர்த்து வச்சிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒருத்தர், எல்லா சுகபோக வாழ்க்கையும் எனக்கு மட்டும்தான் கிடைக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒருத்தருக்கு அதுபோல் எல்லாம் கிடைத்தாலும் அவர் கறிக்கொட்டைக்கே ஒப்பானவர் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்.
ஏன்னா இந்த உலகத்தில் பல படைப்புகள் இருக்கின்றன. அந்த பல படைப்புகளில் இந்த மனித பிறவியும் ஒன்று. இந்த மனித பிறவியை மகத்தானதாக ஞானியர்களும் சித்தர்களும் குறிப்பிடுகிறார்கள். இந்த கூட்டை கொண்டு இறைவனை உணர்ந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறத தெளிவாக எடுத்துரைக்கிறார்கள். அப்படி இருக்கையில் தன்னை படைத்த இறைவனை பற்றி அறிந்து கொள்வதற்கு பதிலாக தன்னை படைத்த இறைவன் படைத்துள்ள மற்ற பொருட்களின் மீது மோகம் கொண்டு அதன் மீதே பற்றும் கொண்டு தனது வாழ்க்கையை கழிக்கின்றவர்கள் கண்டிப்பாக அந்த வாழ்க்கையை வீணடித்தவர்களாகவே கருதப்படுவார்கள். ஏன் சொல்கிறோன்னா, இந்த உலகத்தில் நிறைய பொருட்கள் நம்ம அனுபவிக்கவும் ஆராயவும் இருந்தாலும் நம்முள் என்ன நடக்கின்றது என்பதை அறிந்து கொண்டவர்களுக்கு இந்த பிரபஞ்சத்தின் இயக்கமானது தெரிய வரும் அப்படின்னு தான் நம்ம ஞானியர்கள் குறிப்பிடுறாங்க. அப்போ நமக்குள்ளேயே பிரபஞ்சம் இருக்கிறது, நமக்குள்ளே பிரபஞ்சாற்றல் இருக்கிறது, அந்த இறைசக்தி நமக்குள் இருக்கிறது அப்படிங்கும்போது அதை உணர்வதற்கு ஒருத்தர் முயற்சி எடுக்கின்றார் அப்படிங்கும்போது அதற்கான வழிகளும் பிறக்கின்றன. அவ்வாறு உணர்ந்து கொள்ளும் பொழுது இறைவனின் சித்தத்தோடு சேர்ந்து கூடி நிற்கும் பொழுது அங்கு சுய பிரகாசமானது ஏற்படுகிறது. அந்த சுய பிரகாசத்தின் காரணமாக அறிவானது மிளிர்கிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் உங்களால் இறைவனை இனம் கண்டு கொள்ள முடியும். அப்பதான் கறிக்கொட்டை நெருப்புடன் சேர்ந்து ஜொலிப்பது போல நாமும் ஜொலிக்க முடியும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். தங்கம் விலை மதிப்புடையதாக மாறுகிறது என்றால் அதை உருக்க வேண்டும் நெருப்புடன் இணைத்தல்லவா? அப்படித்தான் ஞானாசிரியர் கற்றுக் கொடுக்கின்றார் எனும்போது தெளிவாக புரிந்து கொண்டு அதன் வாயிலாக செயல்படுதல் மிகவும் சிறப்பானதாகும். அன்பர்களே, வாழ்க்கையில் பல விஷயங்களை நாம் அடைந்திருக்கின்றோம், பல விஷயங்களை இழந்ததாக எண்ணிக்கொண்டிருக்கின்றோம். அடைந்ததும் இழந்ததும் இந்த காலத்தின் கட்டாயமாக இருக்கலாம். நாம் பயணிக்கின்ற இந்த பயணத்தில் ஒரு அங்கமாக மட்டுமே இருக்கலாமே தவிர அது நிலையானது அல்ல அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இறைவன் படைத்திருக்கின்ற பொருட்களில் எது நிலையானதுன்னா எதுவுமே நிலையானது அல்ல. மாறாக நாம் நிலையானதை அறிந்து கொள்ள வேண்டுமென்றால் அது இறைவனே அப்படிங்கிறத முதல்ல நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டும். நாமாகட்டும் நம்மை சுற்றி இருக்கின்ற பொருட்களாகட்டும் எதுவாயினும் நிரந்தரம் அல்ல, எல்லாம் மாற்றத்திற்கு உட்பட்டது இறைவனை தவிர அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கிட்டோன்னா வாழ்க்கையில் ஏற்படுகின்ற சிறிய சிறிய குழப்பங்கள் கூட நமக்கு இருக்காது. தெளிவான ஒரு மனநிலைக்கு நாம் வந்து விடுவோம் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை என்பர்களே. புரிந்து கொள்ளுங்கள், வாழ்க்கையை பற்றி தெரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள்.
பக்தி அப்படிங்கிறது ரொம்ப பெருசு, அதனினும் பெரியது சிவபக்தி அப்படிங்கிறது. அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. பிறக்கும் போதே சிவசிவ என்ற மந்திரத்தை சொல்லி பிறந்தார் சிவவாக்கியர் என்று கூற கேட்டிருப்போம். அவருக்கெல்லாம் எவ்வளவு பாக்கியம் கிடைத்திருக்கும் என்று நினைத்து பாருங்கள்.
ஏன்னா இங்கு வளர்ந்து நிற்கிற நிறைய பேத்துக்கு கூட அந்த மந்திரத்தை சொல்றதுக்கு வாய் இல்லாம போச்சு. அந்த வார்த்தை அவங்க வாயில வர்றதில்லை. ஏன்னா உண்மையான பரம்பொருளோட நாமம் அது. அதை சொல்லிட்டா எல்லா பாவமும் போயிடும். ஆனா அதை சொல்லக்கூடிய தகுதி பெறாதவர்கள் இந்த உலகத்தில் நிறைய பேர் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஆனா அதை சொல்லக்கூடிய பக்தியும் அதை சொல்லக்கூடிய தைரியமும் ஒருத்தருக்கு இருக்கிறது என்றால் அதை நம்மை போல சிவபக்தர்களால் முடியும் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்குங்க. சரி, சிவபக்தி அப்படிங்கிறது உயர்ந்தது. அது எப்படி இருக்கணுமாம்? திருமூலர் சொல்கின்றார், கேளுங்கள். அரணடி சொல்லி அரற்றி அழுது பரநடி நாடியே பாவிப்ப நாளும் உரநடி செய்தங்கு ஒதுங்க வல்லார்க்கு நிரநடி செய்து நிறைந்து நின்றானே அப்படின்ட்டு பாடல் மூலம் விளக்கிறார். சிவபெருமான் திருவடியை மட்டும் நினைத்து, இந்த இடத்துல அவரோட முடிய கூட சொல்லல, அவரோட திருவடியை மட்டும் நினைத்து அவன் பெயரை சொல்லி கதறி அழுது, சிவபெருமானே, ஈசனே, பரமேஸ்வரனே, மகேஸ்வரா அப்படின்னு கதறி அழுது கைகூப்பி தொழுது பரம்பொருளையே என்றும் நினைத்து அந்த இறையருளில் திளைத்து ஒன்று இருப்பவர்களுக்கு அந்த இறைவனின் கருணை கிட்டுமாம். அப்படிப்பட்டவர்கள் உள்ளமெல்லாம் இறைவன் நிறைந்து நிற்பான் அப்படின்ட்டு குறிப்பிடுறார். எவ்வளவு அற்புதமான வார்த்தை தெரியுங்களா? இன்னைக்கு காலகட்டத்துக்கு ஏற்றது. ஒன்னே ஒன்று நல்லா தெரிஞ்சுக்குங்க, இறைவன் அடி முடி ரெண்டு விஷயம் முக்கியம். இறைவன் அடியை பற்றி கொள்ளுங்கள் அப்படின்ட்டு தான் நம்ம குறிப்பிடுறது. அவரோட பாதமலரை பற்றி கொள்ளுங்கள், வேறு எதுவும் தேவையில்லை. சரணாகதி அப்படிங்கிறதுக்கு சிறந்த உதாரணம் அவர் பாதத்தை பற்றி கொள்வதுதான். அவர் முடியில் சூடுகின்ற பூவாக இருக்கக்கூட தேவையில்லை. அவர் அடிப்படுகின்ற அந்த இடத்தில் ஒரு தூசி துகளாக நாம் இருந்துவிட்டால் அதைவிட வேறென்ன பாக்கியம் நமக்கு தேவை? உண்மையான பக்திக்கு இலக்கணம். அவர்கள் பாதத்தை பார்க்கும் பொழுதே கண்களில் தண்ணீர் பெருகும். இறைவா, ஈசா, மகேஷா, சர்வேஸ்வரா, சங்கரா அப்படின்ட்டு அந்த அதீத இன்பமானது நமக்குள் ஏற்படுகின்ற ஆனந்தத்தை அது சிவபக்தர்கள் மட்டுமே உணர்ந்த ஆனந்தம் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்குங்க. பல நாமங்களில் அழைக்கப்படுகின்றார் பகவான். பல நாமங்கள், பல்லாயிரம் பேர்கள் அவருக்கு உண்டு. ஆனாலும் சிவசிவ என்ற மந்திரம் போதும் அவரை அடைந்து விடுவதற்கு. உண்மையான அன்பு இருக்கும் இடத்தில் அவர் என்றும் வாழ்ந்திருப்பார். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. உயர்ந்தவன் தாழ்ந்தவன், ஏழை பணக்காரன், வெள்ளை கருப்பு, இந்த மாதிரி எந்த பாகுபாடும் இறைவனுக்கு கிடையாது. ஆண் பெண் என்ற பேதமும் அவருக்கு கிடையாது. அவரை அன்பால் உளமுருக வழிபடுபவர்களுக்கு அவரதின் அருள் என்றுமே கிடைத்திருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கொள்ள வேண்டாம். அதனாலதான் சொல்லப்படுறது, எப்படி தலை வணங்கி ஈசனின் பாதத்தை பார்க்க வேண்டும். எப்படி பார்க்க வேண்டும்? தலை வணங்கி ஈசனின் பாதத்தை பார்க்க வேண்டும். இரு கைகளை கூப்பி கண்கள் கசிந்து உள்ளுருகி நாம் இறைவனை மனதார பிரார்த்தனை செய்ய வேண்டும். அந்த உண்மையான பக்தி செலுத்தும் பொழுது இறைவனோடு இரண்டர கலந்திருப்போம். அப்போது நமது மனதில் வீற்றிருக்கின்ற ஈசன் வெளிப்படுவார். அந்த ஆனந்தம் அதுதான் பேரானந்தம். அந்த ஒன்று இருந்தால் போதும்.
நம் வாழ்க்கை அவ்வளவு இனிமையாக மாறும். அப்ப நம்ம செய்ய வேண்டியது என்ன? உண்மையான பக்தி அப்படிங்கிறத இறைவனிடத்தே காட்டுதல். நான் இறைவனாயிருக்கின்றேன் அப்படிங்கிற கோட்பாடு ரொம்பவும் சரி. ஏன்னா எல்லா உயிர்களுக்குள்ளும் இறைவன் நிறைந்திருக்கிறார். நான் தான் இறைவன் அப்படின்னு சொல்ற கோட்பாடு மிகவும் தவறு. அதை என்றுமே நாம் பழக்கப்படுத்தி கொள்ளக்கூடாது. இறைவனை மனதார உணர வேண்டும், இறைவனுடன் இரண்டர கலக்க வேண்டுமே தவிர நான் தான் இறைவன் என்ற கர்வம் வந்துவிட்டால் அந்த இடத்தில் பக்தியும் தோற்றுவிடுகிறது, உண்மையான ஆன்மீகமும் தோற்றுவிடுகிறது. எளிமையான பக்தி அது உண்மையான பக்தியாக இருக்கும் போது இறைவனை எளிதில் இனம் கண்டு கொள்ளலாம், அவருடன் இரண்டர கலந்து விடலாம் என்பதை நன்கு மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா சிவனடியார்கள் அப்படின்னு சொன்னாலே வந்துட்டு மெய்சில் இருக்கும். காரணம், அவர்களுக்கு பிடித்த விஷயங்கள் ஏராளம். அதிலும் சிவனிடம் பிடித்த விஷயங்கள் ஏராளம். பிடிக்காதது என்று எடுத்துக்கொண்டால் ஒரு சில நாட்கள் மட்டும் சிவனடியார்களுக்கு பிடிக்காது. அது என்ன நாள் அப்படின்னு பார்த்தோன்னா, சிவபெருமானை பற்றி கல்லாத நாள் அப்படின்னு ஒன்று இருக்கு அப்படின்னா அது தேவையே இல்லைன்னு சொல்லுவாங்க. கல்லாத நாளா அவரை பற்றி தேடி தேடி அறிந்து கொள்ள வேண்டும் என்று தேடிக்கொண்டிருப்பார்கள் அல்லவா? அந்த தேடலை விட்ட நாள் அவர்கள் வாழ்க்கையில் இருக்கவே கூடாது அப்படின்ட்டு நினைப்பாங்க. பஞ்சாட்சர மந்திரம் சொல்லாத ஒரு நாள் இருக்கும் என்றால் அந்த நாள் என் வாழ்க்கையில் தேவையே இல்லை, அந்த நாள் தான் எனக்கு இருண்ட நாள் அப்படிங்கிற அந்த பிடிவாத குணமானது அவர்களிடம் இருக்கும். அவர்கள் நான் அந்த மந்திரத்தை சொல்லாமல் இருக்கவே இருக்காது. அந்த மந்திரத்தை சொல்லவில்லை என்றால் அந்த நிமிடமே எனக்கு தேவையில்லை, அந்த நாளே எனக்கு தேவையில்லை என்ற எண்ணம் அவர்களுக்குள் இருக்கும். அவரை பத்தி நினைக்காம ஒரு நாள் ஒரு நொடி இருந்தா கூட அவங்களால தாங்க முடியாது. அப்படிப்பட்ட நிமிடமோ அப்படிப்பட்ட காலமோ எனக்கு தேவையில்லை அப்படின்ட்டு துடி துடித்து போவார்கள். இறைவனின் ரூபத்தை அருவுருவமாகவோ ரூபமாகவோ பார்த்து அதனில் மயங்கி அதில் கசிந்து உருகி நில்லாமல் இருக்கின்ற நாள் அவர்களுக்கு தேவையே இல்லை. சிவனடியார்கள் எந்த ரூபத்திலும் சிவனை பார்க்கக்கூடியவர்கள். ரூபமாகவும் பார்ப்பார்கள், உருவமாகவும் பார்ப்பார்கள், அரு உருவமாகவும் பார்ப்பார்கள். எந்த விதத்தில் பார்த்தாலும் சரி, பார்த்தவுடன் கண்ணீர் மல்கி சிவபெருமானே நமசிவாய அப்படிங்கிற அந்த மந்திரத்தை சொல்லாத ஒரு நாள் இருக்கு. என்னால் அவரை பார்த்து அந்த மயங்கி லயத்து போக முடியாத ஒரு நாள் இருக்கும் என்றால் அந்த நாள் என் வாழ்வில் தேவையில்லாத நாள். அதே போல எந்த நிமிடமும் அவரின் மந்திரத்தை சொல்லிக்கொண்டு அவரை நினைத்து கொண்டு அவரை தொழுது கொண்டே இருக்க வேண்டும் என்பதுதான் ஒவ்வொரு சிவனடியாரின் மூச்சாக இருக்கும். அப்படி தொழாத நாள் ஒன்று இருக்கும் என்றால் அந்த நாளானது எங்கள் வாழ்க்கையில் தேவையில்லை என்ற அந்த கர்வமானது அவர்களிடம் இருக்கும். அதை பார்த்தால் புரிந்து கொள்ள முடியும். சிவனடியார்களுக்கோ உணவிடாத ஒரு நாள் இருக்கும் என்றால் அந்த நாளானது எங்கள் வாழ்க்கையில் தேவையில்லை என்ற எண்ணமும், அதே போல ஒரு சிவனடியாரை கண்டுவிட மாட்டோமா, அவருக்கு நாம் பணிவிடைகள் செய்துவிட மாட்டோமா என்ற ஏக்கம் ஒவ்வொருவருக்குள்ளும் இருந்து கொண்டே இருக்கும்.
அப்படி அந்த நாளில் அவர்கள் சிவனடியார்களை பார்க்க முடியவில்லை என்றால் அவர்கள் படும் பாடு இருக்கிறதே, அந்த நாளே வெறுமையாக போகும். அந்த அளவுக்கு அவர்கள் மனதிற்குள் ஏக்கம் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். அந்த சிவபெருமானே சிவனடியாராக இறங்கி வருவாரே, அவர் பாதத்தை கழுவி எங்கள் பாவத்தை போக்கிக் கொள்ள மாட்டோமா என்ற எண்ணம் எப்பொழுதுமே அவர்களுள் இருந்து கொண்டிருக்கும். அவ்வாறு ஒரு சிவனடியாருக்கு சேவை செய்யாத நாளோ சிவனடியாரை காணாத நாளோ வெறும் நாளாகவே போகும். சிவபெருமான் என்று சொல்லாத நாள் ஒன்று இருக்கும் என்றால் அது என் வாழ்வில் தேவையில்லாத நாள் என்று உரக்க சொல்லுவோம். காரணம், சிவனே என் மூச்சு, சிவனே என் உயிர் என்று இருப்பவனுக்கு சிவபெருமான் நாமத்தை விட ஒரு உயர்ந்த நாமம் ஏது? அந்த நாமத்தை சொல்லாத நாள் என் வாழ்வில் இருந்தென்ன பலன்? அது இருந்தும் ஒன்றுதான், இல்லாமல் போவதும் ஒன்றுதான். அதைத்தான் கூறுகின்றோம், சிவபெருமானின் நாமத்தை சொல்லாத நாள் என்று ஒன்று உண்டு என்றால் அந்த நாள் எனக்கு தேவையே இல்லை. அவரை பற்றி பேசாமலோ அவரை பற்றி பாடாமலோ அவரை பற்றி நினைக்காமலோ இருக்கின்ற நாள் ஒன்று வரும் என்றால் அந்த நாளே எனக்கு தேவையில்லை என்றுதான் சிவனடியார்கள் தயங்காமல் சொல்வார்கள். அந்த இடத்தில்தான் நீங்கள் சிவனடியார்களின் பற்றி உணர்ந்து கொள்ள முடியும். ஒரு நாள் இருக்கின்றது என்றால் அந்த நாள் முழுவதும் சிவ சிந்தனையும் சிவ பாடலும் சிவனை பற்றி தொழுதும் சிவனை பற்றி போற்றியும் சிவனை நினைத்தும் சிவனடியார்களுக்கு தொண்டு செல்தும் இல்லாதவர்களுக்கு தன்னால் முடிந்த உதவிகளை செய்தும் வாழ்க்கையை கழிக்க வேண்டும் என்ற எண்ணம் மட்டுமே அவர்களிடம் இருக்குமே தவிர பிறரை அழிக்க வேண்டும், பிறர் மீது பொறாமை கொண்டோ அல்லது பிறரை பற்றி எண்ணிக்கொண்டோ என்றும் சிவனடியார்கள் இருக்க மாட்டார்கள். அப்ப சிவனை பற்றி நினைக்காத ஒரு நாளோ, துதிக்காத ஒரு நாளோ, தொழாத ஒரு நாளோ, பஞ்சாத்தரத்தை சொல்லாத ஒரு நாளோ எங்கள் வாழ்க்கையில் தேவையில்லை அப்படிங்கிறத தான் இந்த இடத்துல சொல்லிக் கொள்கின்றோம். இது எல்லா சிவனடியார்களுக்குள்ளும் இருக்கின்ற ஏக்கம். அவ்வாறு ஒரு நாள் இருக்கும் என்றால் அந்த நாளும் தேவையில்லை. என் ஆயுள் முழுக்கும் அதே சாபம்தான் தொடரும் என்றால் இந்த ஆயுளும் எனக்கு தேவையில்லை அப்படின்ட்டு தான் உறுதியாக சொல்லிக்கொள்ள முடியும். எம்பெருமான் ஈசன் என்னை ஆட்கொண்டார். அவர் வாயிலாக அவர் மந்திரத்தை நான் உச்சரிக்கின்றேன். அவராகவே இருந்து அவரை நான் காணுகின்றேன் என்கின்ற அந்த எண்ணம் எங்கள் மனதிற்குள் இருக்கும் போது எங்களுக்குள் கிடைக்கின்ற அந்த இன்பத்தை இந்த உலகில் யாராலும் அனுபவிக்க முடியாது. எந்த இடத்திலும் எந்த ரூபத்திலும் சிவபெருமானை கண்டுவிடக்கூடிய ஆற்றல் அவர்களுக்குள் இருக்கும் அல்லவா? அந்த நாள் ஒவ்வொரு நாளாகவும் தொடர வேண்டும். அவர் மந்திரத்தை பாடிக்கொண்டே இந்த உயிர் இருக்க வேண்டும். உயிர் பிரியும் நேரத்தில் எமன் வந்து கூப்பிட்டாலும் சற்று பொறுங்கள் என்று ஓம் நம சிவாய என்ற மந்திரத்தை சொல்லிவிட்டு பிரியும் இந்த உயிர். அவரை தவிர வேறொருவரையும் நினையா இந்த உயிர் அவராகவே இருந்து அவருள் கலக்க வேண்டும் என்பதுதான் சிவனடியார்களின் பெரிய குறிக்கோள். அது எல்லா சிவனடியார்களுக்கும் பலித்தமாகட்டும். ஓம் நம சிவாய. நன்றி.
நம்ம சேனலோட முந்தைய பதிவுகளை பார்க்குறதுக்கு கீழே வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் அதற்கான லிங்க் எல்லாம் கொடுத்துருக்கோம், போய் பார்த்து மகிழுங்கள்.